கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை எரேமியா ஒன்று எட்டு, நான் உன்னுடனே இருக்கிறேன். Jeremiah one verse eight, I am with you. அன்பான சகோதர சகோதரிகளே, என் மனைவி தனியாக இருக்கிறாளே, என் கணவர் தனியாக இருக்கிறாரே, என் அன்பு பிள்ளைகள் தனியாக இருக்கிறார்களே, அவர்களுடன் இருக்க யாரும் இல்லையே என்று உங்களை குறித்தோ உங்கள் குடும்பத்தை குறித்தோ கவலைப்பட்டு கலங்கி நிற்கிறீர்களோ? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடன் இருந்தவர், மோசேயுடன் இருந்தவர், யோசுவாவுடன் இருந்தவர் இன்று உங்களுடன் என்னுடன் இருக்கிறேன் என்கிறார். ஆமேன். கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம். அல்லேலூயா. எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று திருவுளம் பற்றின எங்கள் அன்பின் பரம தகப்பனே, உம்முடைய சமூகத்திலே எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். யெகோவா ஈரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். யெகோவா ஷாலோமே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். யெகோவா சம்மாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஜெப நேரத்திலே இந்த நாளை சிறப்பு நாளாக அனுசரிக்கிற எங்களுடைய சகோதர சமுதாய மக்களுக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஐந்து வேளை தொழுகிற அவர்களுடைய மனக்கண்களை திறந்தருளும். தேவனாகிய கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையுள்ள நாட்களை ஏற்படுத்தும். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.